Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிறிஸ்து மூலமாய் உண்டாகிற இந்த உண்மையான சுயாதீனம் அது என்ன, அதை எப்படி அடைவது, அடைந்த பிறகு அதை எப்படி தக்க வைத்துக் கொள்வது, அதை பற்றி ரெண்டு காரியம் சொல்கிறார். இதுவரைக்கும் நான் விருத்த சேதனத்தை பிரசங்கம் பண்ணுகிறவனாக இருந்தால் இதுவரைக்கும் என்னத்துக்காக துன்பப்படுகிறேன்? அப்படியானால் சிலுவையை பற்றி வரும் இடரல் ஒளிந்திருக்குமே. யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள். யூதர்கள் அடையாளத்தை கேட்குறாங்களாம், ஏதாவது அற்புதம் அடையாளம் பண்ணுங்கன்னு. கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். சிலுவையின் குறித்த பிரசங்கத்தினுடைய சாராம்சம் என்ன? அப்பா, உனக்கு தேவை ஞானம் இல்லை. உன் பிரச்சனை ஞானம் இல்லைன்றது இல்லை பிரச்சனை. உன் பிரச்சனை என்னன்னா, உன் உள்ளமானது பொல்லாத உள்ளமாக இருக்குது, பொல்லாத இருதயமாக இருக்குது, பாவம் நிறைஞ்ச இருதயமாக இருக்குது, பயங்கரமான இருதயமாக இருக்குது. அந்த இருதயம் இருக்கிற வரைக்கும் என்ன ஞானம் போதிச்சாலும் அது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. யாருமே திருடு, அடி, கொள்ளையடி, கொலை பண்ணு அப்படின்னா சொல்கிறாங்க. யாரும் அப்படி போதிக்கிறது இல்லையே. எல்லா மத மார்க்கத்துலேயும் நல்லா தான் போதிக்கிறாங்க. இதெல்லாம் செய்யாத, அது செய்யாத, இது செய்யாத, அன்பாயிரு அப்படின்னு தான் போதிக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னா எல்லாம் போதிக்கிறாங்க, ஒருத்தராலும் செய்ய முடியல. அதுதான் பிரச்சனை. எல்லாம் போதிக்கிறாங்க, போதனையை கேட்குற ஆளுங்களும் போதிக்கிற ஆளுங்களும் எல்லாருமே இந்த பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிறாங்க. யாருமே அதை செய்து காட்ட முடியல, செய்ய முடியல. அதுதான் பிரச்சனை. கிறிஸ்தவம் எப்படி வித்தியாசப்படுகிறதுனா, கிறிஸ்தவம் வெறும் போதிக்கலை, வெறும் ஞானத்தை போதிக்கலை. கிறிஸ்தவம் ரட்சிக்கிறது, பாவத்திலிருந்து ரட்சிக்கிறது, விடுதலை ஆக்குகிறது. மனுஷனை செய்ய முடியாத நிலையில் சிக்கி இருக்கிறான், கட்டப்பட்டு கிடக்கிறான் பாவத்தில், அவனை விடுவிச்சு செய்யக்கூடியவனாக மாற்றுகிறது. கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுறாங்க. இது அடுத்த பார்ட்டி பலத்தை தேடுது, அடையாளத்தை, அற்புதங்களை, பலத்தை தேடுறாங்களாம் அவங்க. பவர். அவங்க யார்? Common people. அவனுக்கு இந்த பிலாசபரெல்லாம் பார்த்துட்டான். அவன் இந்த ஞானின்னு சொல்கிற ஆளுகளெல்லாம் பார்த்தாச்சு. இது வெறும் வெத்து வெட்டுங்க, இதுங்கெல்லாம் பேசுங்க, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இஷ்டத்துக்கு உட்காந்து தலை சொரிஞ்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆளாளுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. இவங்களால் வேலையாக ஆக போகிறது இல்லைங்க, நான் சொல்கிறேன் என்ன பண்ணணும் அப்படின்றாங்க. யார்? Common man. அவன் என்ன சொல்கிறான்? என்ன பிரச்சனை தெரியுமாங்க உலகத்தில்? நல்லவர்கள்னு ஒரு குரூப் இருக்காங்க, அப்புறம் கெட்டவர்கள்னு இன்னொரு குரூப் இருக்கிறாங்க, இன்னொன்று மூணாவது ஒரு குரூப் இருக்குது, ரொம்ப கேவலமானவர்கள்னு இருக்கிறாங்க.
இங்கிலீஷில் சொல்லுவாங்க இல்லையா, குட் பேட் அண்ட் அக்லின்னு, அந்த மாதிரி இப்படி 3 குரூப் இருக்குங்க. எல்லாம் நல்லவர்களாக இருக்கணும். ஒரு நல்ல குடும்ப தகப்பனா, குடும்ப தலைவனா, கணவனா, தகப்பனா, தாயா, ஒரு நல்ல சிட்டிசனா, நல்ல தொழிலாளியா, நல்ல எஜமானா, இப்படி இருக்கணுங்க. நல்லா டீசெண்டாக நடந்துக்கணும் எல்லாரும். அதை மட்டும் செஞ்சிட்டா சமுதாயமே நல்லாயிடும். இதில் என்ன பிரச்சனைன்னா, நல்லவர்கள் இருக்கிறாங்க, இந்த கிரிமினல்ஸ் இருக்கானுங்க பாருங்கள், இந்த குற்றவாளிகள், இந்த மோசமான ஆட்கள், கேவலமான ஆட்கள், ரொம்ப மோசமான ஆட்கள் இருக்காங்க பாருங்கள். அதனால தான் சமுதாயம் இப்படி இருக்குது. கேட்டிருக்கீங்களா பேசுகிறத? நிறைய நல்ல ஜனங்க இருக்காங்க. இது கெடுக்கிறது யாருன்னு அந்த மோசமான பேர் வழிங்க இருக்காங்க பாருங்கள், பொல்லாதவனுங்க. இவன் தான் கெடுத்துடுறான், அவனால தான் அந்த உலகம் இப்படி இருக்குது. அவன்கிட்ட போய் நீங்கள் சிலுவையை பற்றி சொன்னீங்கன்னா தேவையில்லைங்க, எல்லாரும் நல்லவர்களானா போதும். சிலுவை எதுக்கு? எதுக்கு அவர் வந்துடணும்? எதுக்கு கடவுளே வந்து மனுஷனை பார்க்கணும்? எதுக்கு சிலுவையில் மறிக்கணும்? இவ்வளோ பாடுபடணும்? இந்த சிலுவை மரணத்தை சொன்னீங்கனாலே கோரமாக இருக்குது. இது யாருக்கு தேவை? வேண்டியது இல்லைங்க. நல்லவனாக இருக்க சொல்லுங்க, நல்லவர்களாயிட்டா போதும் அப்படிங்கிறான். சிலுவை மரணம் ஏன் அவனுக்கு பிடிக்கலன்னா, சிலுவை என்ன சொல்லுது, சிலுவை மரணம் என்ன சொல்லுது, சிலுவை சொல்லும் செய்தி என்ன, சிலுவை குறித்த செய்தி என்ன, அது ஏன் இடரலாக இருக்குது அவனுக்கு? அது என்ன சொல்லுதுன்னா, அப்பா கவனி, நீ சொல்கிற நல்லவனாக இருந்தால் போதும்னு, நல்லவர்கள்லாம் அவங்கெல்லாம் உலகத்தை நல்லதாக ஆக்கிடுவாங்க அப்படின்ற, இந்த பொல்லாதவர்களால் தான் உலகம் கெடுதுன்ற. சிலுவை என்ன சொல்லுது? நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் வித்தியாசமே இல்லைன்னுது. எந்த வித்தியாசமுமே கிடையாது. நல்லவனும் பாவத்தில் தான் இருக்கிறான், பாவத்துக்கு அடிமையாக தான் இருக்கிறான். கெட்டவனும் பாவத்துக்கு அடிமையாக தான் இருக்கிறான். யாரை நல்லவன்ற நம்ம எந்த தப்பும் செய்யாதவன் நல்லவன். தப்பு செய்யாதவன்னா வெளியில் ஒன்றும் செய்யல அவன். ஏன் செய்யலைன்னா ஊரில் போலீஸ் இருக்குது, கொஞ்சம் பயப்படுறான். வீட்டில் வேறு போலீஸ் இருக்குது. ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு வீட்டு போலீஸுங்க இது, மனைவியை காமிச்சு சொல்கிறாரு. எப்போ பார்த்தாலும் எங்கே போனேன், எங்கே வந்தேன், காசு என்ன பண்ணேன், ஏன் அப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு கேட்டுன்னு வீட்டு போலீஸு அப்படின்றார். ஸோ நிறைய பேர் வீட்டு போலீஸுக்கு பயப்படுறாங்க, நாட்டு போலீஸுக்கு பயப்படுறவங்க இருக்காங்க. இதனால ஒன்றும் செய்யாமல் இருக்கான். அவனை கொண்டு போய் எந்த பயமும் இல்லையா, அவுத்து விட்றேன் போ, என்னமோ பண்ணு, யாருக்கும் தெரியாது நீ பண்ணுறது அப்படின்னு விட்டு பாருங்கள், கண்டிப்பாக உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வரும். செய்யலையே ஒழிய உள்ளத்தில் பாவம் இருக்குது. அதான் 10 கற்பனையை பற்றி அடிக்கடி நான் சொல்லுவேன். 10 கற்பனைகள் இருக்குது. சில சொல்கிறேன் நான் கரெக்டாக செய்கிறேங்க, வேறு தேவர்கள் கிடையாது, எந்த சொரூபத்தையும் வணங்குறது கிடையாது, கடவுளுடைய நாமத்தை வீணில் வணங்குறது கிடையாது, ஓய்வு நாளை கூட அனுசரிக்கிறேன், நான் தகப்பனையும் தாயங்காரம் பண்ணுறேன், களவு செய்கிறது கிடையாது, கொலை செய்கிறது கிடையாது, பொய் சாட்சி சொல்கிறது கிடையாது, ஒன்றும் அதெல்லாம் பண்ணுற 10 கட்டலைன்னா அவ்வளோ கரெக்டாக நடக்கிறேங்க நான் அப்படிமா. அவனை மாதிரி ஆளுக்கு தான் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டுன்னு சொன்னார் இல்லையா ஒருத்தன்ட்ட. அவன் என்ன சொன்னான்? இதில் உள்ளவெல்லாம் சிறு வயது முதல் நான் செய்து வருகிறேன். அண்ட புழுகு ஆகாய புழுகு. அவனுக்கு விளங்கலை. நான் சின்ன வயசுலேருந்து கரெக்டாக இருக்கிற ஆளுங்க, நான் பெரிய யோகி, எங்கள் வீட்டுக்கு வந்து கேட்டு பாருங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு. அவர் சொல்கிறார், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, ஒரு குறை உண்டு. எல்லார்ட்டுமே அந்த ஒரு குறை உண்டு. அது என்ன? அதுதான் 10வது கற்பனையில் போட்டு வச்சிட்டாரு. 9 கற்பனையும் எதை செஞ்சோம் செய்யலைங்கிறத பற்றியது. செஞ்சியா செய்யலையா, களவு பண்ணியா பண்ணலையா, பொய் சாட்சி சொன்னியா இல்லையா, கொலை செஞ்சியா இல்லையா, தகப்பன் தாயும் கனம் பண்ணியா இல்லையா, ஒன்று செஞ்சிருக்கணும் இல்லை செய்யாமல் இருக்கணும், அப்படி தான் பார்க்குது. 10வது கற்பனை மட்டும் செய்தியா செய்யலையான்றதை பற்றி இல்லை, உள்ளத்தில் என்ன இருக்குது, இச்சையாது இருப்பாயாக, அங்கே தான் கொக்கி போட்டார். எல்லாரையும் ஃபெயில் ஆக்குறதுக்குன்னே 10வது கற்பனை. 10 கற்பனை வந்து 1ல் போச்சுன்னா எல்லாம் போச்சுன்ற கற்பனை வேணும்னு அப்படி வச்சுருக்காரு. ஏன்னா ஒருத்தனும் பாஸ் ஆகக்கூடாதுன்றது தான் ஒரு நோக்கம், பாஸ் ஆக முடியாதுன்றதை காட்டுறதுக்கு தான் 10 கற்பனை. அப்போ நான் விருத்த சேதனம் வச்சுருக்கிறேன், அதை வச்சுருக்கேன், இதை வச்சுருக்கேன், பத்தாது, ஒன்றும் செய்ய முடியாது. நான் நல்லவன், எவ்வளோ நல்லவன் நீ, உன் உள்ளத்தில் என்ன இருக்குன்றார். நீ நல்லவன் சரி, நீ எதுலேயும் மாட்டல, எந்த ரெக்கார்டும் இல்லை, உனக்கு கிரிமினல் ரெக்கார்டெலாம் கிடையாது. ஆனால் உன் இருதயம் எப்படி இருக்குப்பா? இருதயம் ஆசாபாசங்களால் நிறைஞ்சிருக்குதா, பாவத்தினால் நிறைஞ்சிருக்குதா, பாவ கட்டு உள்ளத்தில் இருக்கா, இருதயத்தில் பெரிய போராட்டமாக இருக்குதா? இந்த சோதனையிலேருந்து தப்புறதே பெரிய கரணம் தப்புனா மரணன்ற மாதிரி அந்த மாதிரி இருக்குதா, பெரிய பிரச்சனையாக இருக்குதா? அப்போ பாவம் உள்ள ஆட்கொண்டுகிட்டு இருக்குது, ஆட்டுது மனுஷன், ஆட்டி படைக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் வேதவசனம் சொல்லுது பாருங்க, ரோமர் 3 அருமையாக சொல்கிறார் அதை 22ஆம் வசனத்தில். அதாவது யாரும் தேவனுக்கு முன்னால் தன்னை நீதிமானாக கொண்டு நிறுத்திக்க முடியாதான். ஒரே வழியில தான் ஒரு மனுஷன் தேவனுக்கு முன்னால் நீதிமானாக இருக்க முடியும். எப்படி? இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதி சொல்லியிருக்காங்க. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். தேவ நீதி யாருக்கு வந்து கிடைக்குமா? விசுவாசிக்கிற எவருக்கும் வந்து கிடைக்கும். வித்தியாசமே இல்லை. அந்த வித்தியாசமே இல்லைன்றது ரொம்ப முக்கியம். வித்தியாசமே இல்லைன்னா நல்லவனா கெட்டவனா வித்தியாசமே இல்லை.
எல்லாருக்கும் இந்த நீதி தான் தேவை, தேவ நீதி தான் தேவை. எவனும் வந்து என்கிட்ட இனஃப் இருக்குதுங்க, என்கிட்ட நிறைய நீதி வச்சுருக்கேன் நான், நிறைய கிரெடிட் இருக்குது எனக்கு, நான் ரொம்ப நல்லவனாக்கும் அப்படின்னு காட்ட முடியாதுன்றாரு. ஒரே ஒரு நீதி தான் அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கும் கந்தையுமா இருக்கு. அவருடைய நீதி, அவருடைய நீதியை நான் வந்து கிரியை செய்து அந்த நீதியை சம்பாதிக்க முடியாது. அவர் கொடுத்து வாங்கிக்க வேண்டியது, அவ்வளோதான். அந்த ஒரு நீதி தான். அப்போ வித்தியாசமே இல்லை. அதனால் தேவனுடைய பார்வையில் நல்லவன் கெட்டவன்ற வித்தியாசமே கிடையாது. எல்லாருக்கும் தேவை என்ன? நல்லவனாக இருந்தாலும் அவனுக்கு தேவ நீதி தான் தேவை, கெட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு தேவ நீதி தான் தேவை. வித்தியாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் வித்தியாசமே இல்லைன்ற அடுத்த வசனம் சொல்கிறாரு. எல்லாரும் பாவம் செஞ்சு தேவ மகிமையற்றவர்களாகி, இப்போ எல்லாரும் பாவம் செஞ்சு தேவ மகிமையை இழந்து போனாங்க. அடுத்த வசனம், இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசு உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார். அப்போ நல்லவன்லாம் போயிடுவானாக்கும், நல்லவன்லாம் இப்போ நல்ல ஆளாக்கும் அப்படின்றான். சில நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது, எல்லாரும் இயேசுவை நம்பி தான் வரணும். சிலுவை மரணம் தான் எல்லாரையும் நீதிமான் ஆக்குகிறது. அவர்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது பாருங்கள். ஏன் இவ்வளோ நல்லவருங்க அவர், இத்தனை வேட்டி கொடுத்தாரு, இத்தனை குண்டான் கொடுத்தாரு, அண்டான் கொடுத்தாரு, இத்தனை புடவை கொடுத்தாரு, இவ்வளோ செஞ்சாருங்க, அவர் நல்லவர் இல்லையா? அவருக்கு மோட்ச லோகம் கிடைக்காதா? அவருக்கு எவ்வளோ புண்ணியம் கட்டியிருக்காரு அவர் அப்படிங்கிறாங்க. ஒன்று சொல்ல, ஒரு உதாரணம் சொல்கிறேன், நல்லா வழங்கும். 3 பேரை கொண்டு போய் கடலில் போட்டு, 3 பேரை இங்கேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு நீந்தி வந்துரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த 3 பேரில் ஒருத்தனுக்கு சுத்தமாக நீச்சலே தெரியாது. இன்னொருத்தன் ஸ்விம்மிங் பூலில் போய் நீந்துறவன், கொஞ்சம் அடிப்பான் நீச்சல். மூணாவது ஆள் கோல்டு மெடலிஸ்ட், ஒலிம்பிக்கில் கோல்டு மெடலிஸ்ட், ஸ்விம்மிங்கில் பெரிய ஆள் அவன். 3 பேர். இந்த ஒன்றுமே தெரியாதவன், ஸ்விம்மிங்கே தெரியாதவன், நீச்சலே தெரியாதவன் 50 அடி கூட தாண்ட முடியாது அவனால். தத்துக்கா முத்துக்கான சாவ போகிறான் அவன். அவனுக்கு சீக்கிரம் நீங்கள் போட்டை அமிச்சா தான் அவனை காப்பாற்ற முடியும். 50 அடி கூட தேற மாட்டான் அவன். ஸ்விம்மிங் பூலில் நீந்தி பழக்கப்பட்டவன் அவன் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மைல் நீந்துவான், அதுக்கு மேலே அவன் தேற மாட்டான். அவனுக்கு போட்டை அனுப்பிச்சு தான் அவனை காப்பாற்றணும். நீங்கள் யாராவது போட்டு கொண்டாந்து தான் காப்பாற்றணும். இந்த கோல்டு மெடலிஸ்ட்டு அவர் போய்ட்டு வர ஆஸ்திரேலியாவுக்கு நீந்தியே, அவர் மிஞ்சி போனால் ஒரு 100 மைல் நீந்த போகிறார், 150 மைல் நீந்த போகிறார். நீங்கள் சொல்லுவீங்க, அட ஒன்றும் தெரியாதவனை காட்டிலும் 150 மடங்கு நல்லா நீச்சல் அடிக்கக்கூடியவங்க அவன். ஆமாம், 150 மடங்கு பெரிய ஆளுவன் அவனை விட 150 மடங்கு நல்லவனாக இருக்கலாம். ஆனால் 3 பேரும் முழுக போகிறாங்க. அதுதான் 3 பேருக்கும் படகு தேவை. ஹலோ, காப்பாற்றுறதுக்கு 3. நான் சொல்கிறேன், நல்லவன் கெட்டவன் பொல்லாதவன் எல்லாருக்கும் இயேசு தேவை. எல்லாருமே முழுக போகிறாங்க. அப்படி தான் வேத வசனம் போதிக்குது. அப்படி தான் வேத வசனம் போதிக்குது பாருங்க. ஆமாம், இவன் நல்லா நீச்சல் அடிப்பான் உண்மைதான், ஆனால் அவ்வளோ தூரம் அடிக்க முடியாது. ஆமாம், ஒருத்தன் நீதி உள்ளவனாக இருக்கிறான், நியாயம் செய்கிறான், கரெக்டாக இருக்கான், யோக்கியமாக இருக்கிறான். ஆனால் தேவன் கேட்குற நீதி வேற. அது வந்து இங்கேருந்து ஆஸ்திரேலியா தூரத்தை விட அது ரொம்ப அதிகம். அது எந்த மனுஷனாலும் தரவே முடியாது. அது அவர் தர்றாரு. அதான் மார்ட்டின் லூத்தர் அப்படியே இதாகிட்டாராம் பாருங்க, வெறுத்துட்டாராம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணி முழங்கால்லையே படிக்கட்டு ஏறி எப்படியாவது நீதியை சம்பாரிச்சிடணும்னு அவருக்கு தேய தேய முழங்கால் தேய தேய ஏறுவாராம். அவர் ஒரு பாதிரியாக இருப்பாருங்க, ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப ஜெபம் பண்ணுவாராம், ரொம்ப காற்று கிடப்பாராம் ஆண்டவர்கிட்ட, மன்னியும் மன்னியும் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாராம். எப்படியாவது நீதிமானா போய் ஆண்டவருக்கு முன்னால் நின்றுடணும்னு. கடைசியில் அவருக்கு ஒரு நாள் விளங்குச்சான், இந்த மாதிரி நான் கடவுள்கிட்ட போய் சேரவே முடியாது, இந்த ஜென்மம் பூரா நான் முட்டியிலேயே தேய்ச்சி தேய தேய நடந்தால் கூட என்னை கடவுள் ஏற்றுக்கொள்ள போகிறதில்ல அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து என்னால் தலைகீழ நின்னாலும் தர முடியாத நீதியை கேட்குறார். அவர் எப்படி நீதி உள்ளவராக இருக்கிறாரோ, அவருடைய நீதி எப்படி இருக்குதோ அந்த லெவலில் நீதியை கேட்குறாரு. என்னால் முடியாது அது, நான் மனுஷன், எனக்கு 1000 குறை இருக்குது, எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல குறை வந்துடுது. அவர் குறையே இல்லாதவர், பர்ஃபெக்ட் அவர். அப்படிப்பட்ட நீதி என்கிட்ட எப்படி கேட்கலாம் அவர்? இந்த ஆண்டவரே பொல்லாதவர்னு முடிவு கொண்டாராம். மனுஷனால் முடியாத நீதியை கேட்குறாரே அப்படின்னு ஒரு போய் அழுதாராம், ஒரு மூத்த போதவர்கிட்ட போய் அழுதாராம். அப்புறம் தான் ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தினாராம் பாருங்க. ஒரு நாள் அவர் சொன்னார், எப்பா, ஆண்டவர் சொன்னாராம், உன்னால் கொண்டு வரவே முடியாது இந்த நீதி அப்படின்ற, அந்த மாதிரி நீதியை நான் கேட்டதுனாலேயே நான் பொல்லாதவன்ற, என்னால் முடியாது எப்படி கொண்டு வான்னு சொல்லலாம் நீங்கள்? என்னால் முடியறதை கேட்டால் நான் கொடுத்துருவேனே, என்னால் முடியாத கேட்குறீரே, நான் எங்கே போவேன் இந்த நீதிக்குன்னு? ஆண்டவர் காமிச்சாராம், அதுக்கு தான்ப்பா நானே வந்து சிலுவையில் மறித்து உன் பாவத்தெல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னுடைய நீதியை உனக்கு கொடுத்துருக்கேன், அதை வரமாக கொடுக்குறேன், ஈவாக கொடுக்குறேன், ஃப்ரீயாக கொடுக்குறேன் உனக்கு. உன்னால் முடியாதுன்னு தெரிஞ்சுதான் நான் கொடுக்குறேன். அது அவருக்கு பெரிய உயிர் மீட்சியை உண்டாக்கிடுச்சு. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு ஆரம்பித்தார். அங்கே தான் ப்ராட்டஸ்டன்ட் மார்க்கத்துக்கே அது வழிகாட்டியாக இருந்தது.
விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். இப்போ நான் வந்து ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, விசுவாசிக்கணும். அவர் தர்றாரு, கிருபை தருது, நான் வாங்கிக்கிறேன் இல்லையா? எத்தனை பேர் நம்புறீங்க? அப்போ இந்த சிலுவை குறித்த பிரசங்கத்தை காட்டிலும் டெமோக்ராட்டிக் பிரசங்கம் எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. டெமோக்ராட்டிக்னா ஜனநாயகம், அதில் பார்க்கலாம். உயர்ந்தவனே தாழ்ந்தவனே எல்லாரையும் அது என்ன பண்ணுது, அவனுக்கு இடரலை உண்டாக்குது. ரெண்டு பேரையுமே நீ வர முடியாது, உன்னுடைய தகுதியினால் வர முடியாதுன்று. மதத்தில் ஊர்னவனையும் மதமே இல்லைன்னு சொல்கிறவனையும் ரெண்டு பேரையுமே ஒன்றாக பாவிக்குது. லெஃப்ட்டு ரைட்டுன்றாங்க, இடதுசாரி வலதுசாரி, ரெண்டு பேரையுமே ஒன்றா தான் பார்க்குது. அது யங் ஓல்டு, வாலிபன் வயோதிபன் எல்லாரையுமே ஒன்றா தான் பார்க்குது. கிறிஸ்தவத்தை நீங்கள் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலு, அது கன்சர்வேட்டிவு, அல்லது அது மாடர்ன் இல்லை, லிபரல் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லாரையுமே இது வந்து நியாயம் இருக்குது, எல்லாரையுமே உனக்கு பத்தாதுன்றது கிறிஸ்தவம். பவுல் சொல்கிறாரு, எல்லாருமே சிலுவைக்கு முன்னால் வந்து அந்த சிலுவை உண்டாக்குற இடரலை அனுபவிக்கிறார்கள். அனுபவித்து முதல்ல அவர்களுக்கு ஒரு விகற்பமாக தோணுது, அது என்ன பாவின்னுதே, நான் எவ்வளோ யோகியமாக இருக்கிறேன். அப்புறம் தான் வெளிப்பாடு உண்டாகிறது, எந்த விதத்தில் நான் பாவி, ஆமாம் நான் நல்லவனாக இருக்கிறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லவனாக இருந்திருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு உள்ளத்தில் பாவம் இருக்குது, அதுதான் வேதம் சொல்லுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறான். அப்படிதான் ஒரு ஒருத்தரும் இயேசுவண்ட வர்றோம். பவுல் அப்போஸ்தலன் அப்படி யோசித்தவர் தான் பாருங்கள். பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார் பிலிப்பியர் 3 தன்னை பற்றி சொல்லும்போது, அப்பழுக்கற்றவன்றார். நியாயப்பிரமாணத்தின்படி அப்பழுக்கற்றவன், ரொம்ப பியூர், ரொம்ப கரெக்டாக இருந்திருக்கான் நியாயப்பிரமாணத்தின்படின்றார். அப்பேற்பட்ட ஆள் தன்னை பற்றி அப்படிப்பட்ட ஒரு ஒப்பீனியன், ஒரு மிஸ்டேக் கூட நீ என்கிட்ட கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கார் தன்னை பற்றி. அப்புறம் தான் அவருக்கு வழங்குச்சு, எனக்குள்ளே பாவம் குடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறார். அது எனக்கு அப்புறம் தான் வழங்குச்சு. 10வது கற்பனை எப்போ வழங்குச்சோ அப்போ தான் எனக்கு வழங்குச்சுன்றார் ரோமர் 7. பாவம் எனக்குள்ளே குடி கொண்டிருக்கிறது, அதனால தான் நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கிறேன். தேவனுடைய கற்பனைகள் நல்லது, அதை நான் விரும்புகிறேன், செய்யணும்னு விரும்புகிறேன், அந்த அளவுக்கு யோகியனாக இருக்கிறேன், ஆனால் செய்ய முடியல என்னால். ஏன் செய்ய முடியலன்னா எனக்குள்ளே பாவம் என்கிற ஒரு சக்தி என்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அவர் ஒன்றும் திருடன் கிடையாது, அவர் ஒன்றும் மோசமான ஆள் கிடையாது பாருங்கள், நல்ல ஆள், படித்த ஆள், உயர்வான ஒரு மனுஷன், உயர்ந்த நெறிகளை கொண்டு வாழ்ந்த ஒரு மனுஷன். அவர் சொல்கிறார், பாவம் எனக்குள்ளே குடி கொண்டிருக்கிறது என்றார்.
அப்போ எல்லா மனுஷருமே அந்த கன்க்ளூஷனுக்கு வர்றாங்க. எப்படியோ சிலுவை முதல்ல விகற்பமாக தெரியுது, அதுக்கப்புறம் அது இடரலை உண்டாக்குது, அதுக்கப்புறம் இல்லை இதுதான் கரெக்டு, சிலுவை சொல்கிறது தான் கரெக்டு, நான் பாவி தான், இப்போ எனக்கு விளங்குது, எனக்கு ரட்சிப்பு தேவைன்னு சொல்லி வந்துடுறாங்க. ஞானம் இல்லை, என்னுடைய சாதனைகள் அல்ல, எனக்கு என்னுடைய நற்கிரியைகள் அல்ல, அவருடைய கிருபை தான் என்னை ரட்சிக்குதுன்னு முடிவுக்கு வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லையா? சரி, அப்போ சிலுவையை குறித்த இடரல், அதை தாண்டணும்.